அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களோட இணையர் நினைச்சு மிக மிக வருத்தம் அடைகிறேன். தயவு செய்து முதல்ல என்ன எல்லாரும் மன்னிச்சு கொள்ளுங்க. முஸ்லீம் சகோதரர்கள் மன்னிச்சு கொள்ளுங்க. அதாவது நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டுனா சங்கை முழங்கு எல்லாரும் சங்கோட இணைவோம் என்று, அதாவது தமிழராக இருந்தாலும் சரி, முஸ்லீம் தமிழராக இருந்தாலும் சரி, இல்லாட்டி தோட்டத்தில் வேலை செய்கிறார்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் நாங்கள் சங்கோடு இணைஞ்சு தமிழற்று ஒற்றுமையை காட்டுவோம் என்ற ஒரு வீடியோ ஒன்றை போட்டு, ஒற்றுமையை காட்ட விருப்பம் இல்லாட்டி பொத்தி கொண்டு இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இது ஒரு முஸ்லீம் சகோதரர் எழுதியிருக்கிறார். இது எவ்வளவு ஒரு பிரிவினவாதத்தை இந்த கர்மம் காட்டியிருக்கிறத பாருங்க. அதாவது நான் எல்லாரையும் சொல்லல, இப்படியான ஆக்களால் அந்த நாடு என்ன நாசமாயும் போய்கொண்டிருக்குது. இதால் அங்கே நடந்த யுத்தங்களும் பயங்கரமாக நடந்தது. அதாவது இது ஒன்றில் முஸ்லீம் சகோதரர்கள் இப்படி ஆக்கள் இருக்கிறார்கள், அடுத்து சிங்களவர்கள் இப்படியான ஆக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் ஒழுங்காக இருந்தார்கள் அங்கேயே யுத்தம். ஸோ இவர் என்ன எழுதிக்கிறார்னா, முஸ்லீம்களை அதாவது எங்களோட இணைக்க வேண்டாம் என்றும் தாங்கள் கிழக்கு ஆள்ற மாதிரி வெகு விரைவில் வடக்கே ஆளுவோம் என்று கூறியிருக்கிறார். இது எவ்வளவு பிரிவினவாதம் என்றது இந்த கர்மத்துக்கு தெரியாமல் போயிருக்கு. அதாவது இந்த வீடியோ வந்து ஒரு 17,000 ஜனம் பார்த்தது, கிட்டத்தட்ட 18,000 ஜனம் பார்த்தது. அதில் எவ்வளவு முஸ்லீம் சகோதரர்கள் பார்த்துருப்பார்கள். அவர்களுக்கு எழுத தெரியாத ஒரு ஏதேனும் ஒரு விடயத்தை நாங்கள் கொமாண்ட் பண்ணிக்கல, இவ்வளவு மக்கள் பார்க்க அவர்களுக்கு ஏதோ ஒரு கொந்தளிப்போ இல்லை அவர்களுக்கு ஒரு கோபத்தை உருவாக்குற அளவுக்கு இப்படி எழுதுறதுக்கு இந்த நாயலுக்கு எப்படி மனம் பெறுது? ஏனென்றால் இதில் வேற நாங்கள் ஒன்றாய் வாழ்வோம் என்று இலங்கையை சுற்றி ஒரு கூட்டமே இப்போ நடக்குது. ஆரோ ஒருவன் அதை சாதிச்சு விட்டான்னு அதை கொப்பி அடிச்சு கொண்டு ஊரே நடக்குது. அது ஒரு முஸ்லீம் சகோதரர் தான் அதை சாதிச்சார். அவருக்கு அவற்றை அதை பார்த்துட்டு இப்போ ஊரே ஒவ்வொருவன் கொடியை கொண்டு ஒவ்வொருவன் நடந்து கொண்டு தெரிகிறான். ஏன் நடக்கிறான்னு அது தெரியாது. அவ இப்படி கொத்த கர்மங்கள் இருக்கிற நாட்டில் எப்படி நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறது? அதாவது ஒரே ஒரு விடயத்தை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். அதாவது முஸ்லீம் அல்லாட்டி கிறிஸ்தவ அல்லாட்டி ஹிந்து அல்லாட்டி புத்தியோ எந்த கர்மமும் அந்த நாட்டில் ஒப்பனா சொல்ல போனால் அந்த இலங்கைன்ற மண்ணில் இருந்த அங்கே இருந்த முதல் மதமே ஹிந்து மதம் தான். அதாவது கல் தோண்டி மண் தோண்டா காலத்தில் தோண்டப்பட்ட மதம் ஹிந்து மதம். அதற்கு பிறகுதான் கிறிஸ்திய மதம் வந்து பரப்பப்பட்டது. அதே மாதிரி முஸ்லீம் மதம் வந்து பரப்பப்பட்டது. அதே மாதிரி எங்கண்ட புத்த சிங்களவர் வந்து குடியேறினார்கள் என்று வரலாறே இருக்குது. ஸோ அதாவது நாங்கள் அங்கே இருந்தபடியாக தான் முதல் அந்த தமிழர் என்ற ஒரு ஹிந்து மதக்காரர் இருந்தபடியாகத்தான் உங்கள் எல்லாரையும் கட்டி அணைச்சோம். வாங்க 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 என்று வாசலை திறந்து விட்டுட்டு இப்போ ஆவண்டு பார்த்து கொண்டு அண்ணாத்தா படுத்து கொண்டிருக்கிறோம் உலகம் பூரா. அப்போ அப்படி ஒரு பண்பான இனத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் தமிழர்கள். ஆனால் இப்படி எழுதுகிற எப்படி வாய்ப்பு வந்தது உனக்கு? ஓரளவுக்கு யோசிப்பேன். வெட்டுறதோ இல்லை மதத்தில் வந்து சேர்றியோண்டு சேர்ந்த மதங்கள்லாம் பல மதங்கள், அதாவது விரட்டி சேர்த்த மக்கள்லாம் பல. சிலர் உண்மையாக சொல்ல போனால் கொரோனாக்கு நான் சொல்கிறேன், சிலர் தங்கண்ட இனங்களை காட்டாமல், அதாவது தங்கண்ட சாதிகளை காட்டாமல் கூட மதங்களில் மாறி இருக்கிறார்கள் பலர். அப்படி கொத்து ஆக்களும் இருக்கிறார்கள். அதான் நான் தப்பாக சாதியை பற்றி இழுக்கிறேன்னு சொல்லி இல்லை. அதாவது அதனால் பாருங்க, இப்போ யாருக்கு பாதிப்புன்னு பார்த்தால் மெயினாக சொல்ல போனால் தமிழருக்கு தமிழருக்கு எதிரியாக மாறிக்கொண்டிருக்கிறோம். தமிழருக்கு தமிழர். இவர் சொல்றார் வடக்க வந்து தான் ஆளப்போறோம் என்று. அப்படி என்ன வடக்கில் இருக்கிறவன் என்ன என்ன பறைச்சு கொண்டிருக்கிறான்? ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அங்கே என்ன நடந்ததென்றும் அங்கே என்ன வரலாறை எழுதிட்டு போனான் என்றும். ஆனால் இப்போ மௌனிக்கப்பட்ட விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஏன் அதை திருப்பி திருப்பி கிண்டி கொண்டிருக்கிறீங்க கர்மங்களே? ஸோ ஒன்று ஒன்றை புரியுங்க. தயவு செய்து இப்படி ஒரு சிலரால் தான் அந்த நாடு நாசமாக போகன்றதை முதல்ல புரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது முதல் ஒண்டா வாழணும், ஒண்டா இருக்கணுமெண்டா நீ உந்த வீட்டில் இருக்கணும், நான் எந்த வீட்டில் இருக்கணும். எந்த வீட்டை வந்து நீ இருக்கக்கூடாது, உந்த வீட்டை வந்து நான் இருக்கக்கூடாது. அதை புரிஞ்சுக்கணும். அப்போ உனக்கு உந்த வீட்டையும் இருக்கணும், எந்த வீட்டையும் இருக்கணும்டா எங்களுக்கு கோபம் தான் வரும். அதை புரிஞ்சுண்டா எல்லாரும் அங்கே ஒற்றுமையாக நிம்மதியாக வாழலாம். இது நான் சொல்கிறது பிரிவினவாதம் இல்லை, நான் சொல்கிறது தான் சேர்ந்து வாழ்றது. நீ சொல்கிறது பிரிவினவாதம். நன்றி.